வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீட்டு தோட்டத்துல வளர்க்கும் எலுமிச்சஞ்செடி பற்றி ஒரு அருமையான விஷயத்த சொல்ல போறேன். சில நேரங்கள்ல நம்ம எலுமிச்சை செடி நீண்ட நாளா காய் காய்க்காம இருந்திருக்கும். மத்தவங்களை போலவே ஏன் இந்த செடி இன்னும் காய் காய்க்கலன்னு கவலைப்பட்டிருப்போம். ஆனா ஒரு சின்ன செயல், செடியில ரெண்டு மூன்று கிளைகளை வெட்டினாலும் அடுத்த சில வாரங்களே செடி நிறைய காய்த்திருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? அதாவது எலுமிச்சை செடியோட கிளைகளை வெட்டுவது செடிக்குள்ள ஒரு புதிய வளர்ச்சியை தூண்டுது. இதனால செடி புதுசா கிளை விடும், புதுசா பூ பூக்கும், அதனாலே காய் நிறைய காய்த்திருக்கும். அதாவது செடியை ஒவ்வொரு சில மாதங்களுக்கு ஒரு முறை சிறிதளவு வெட்டினா அது புதுசா உயிர் பெற்ற மாதிரி புத்துணர்ச்சி அடையும். அதனால காய்க்காம இருக்கும் எலுமிச்சை செடி சிறிதளவு கிளைகளை வெட்டி பாருங்க, உங்க செடி மறுபடியும் நிறைய காய் தரும். இது போன்ற இன்னும் பல பசுமை தோட்ட குறிப்புக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.